வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல தனுசு ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும், எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கவனம் செலுத்தினா வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. மற்ற தனுசு ராசிக்காரர்கள் உங்க நண்பர்களாகவோ அல்லது உறவுக்காரங்களா இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தனுசு ராசிங்கிறது குருவை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களை கொண்டது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு இப்ப வந்து சனி பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். அவர் ஏற்கனவே இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்த அவர் தன்னோட இன்னொரு வீடான கும்பராசிக்கு போய் அங்கும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அவர் மூணாம் இடத்தில இருந்து மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும், தன்னோட பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிவடைகிறது. ஏழரை சனி முடிவடைவதால் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல பனிரெண்டு ராசிகளில் அதிக பலன் பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. ஏன்னா ஏழரை சனி முடிந்து விட்டது. ஏழரை ஆண்டு காலம் சனியின் பிடியில் இருந்த நீங்கள் இப்பொழுது சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு நீங்க வந்து நல்ல பலன்களையும் பரிபூர்ணமான சுபத்துவமான பலன்களையும் பெறக்கூடிய காலம் தொடங்கிவிட்டது. உங்களுக்கு குரு பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். அவர்தான் உங்கள் ராசி அதிபதி. அதே மாதிரி சனி பகவானும் மூன்றாம் இடத்திலிருந்து குருவை பார்ப்பதால் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏழரை சனினால கடந்த ஏழரை ஆண்டு காலமாவே நீங்க வந்து தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வியாபாரமா இருக்கட்டும், நீங்க வேலைக்கு போற இடமா இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் பல்வேறு சிக்கல்களை சந்தித்திருப்பீர்கள். நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளான ராசிகளில் தனுசு ராசி தான் ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்படிப்பட்ட நிலை எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கி விடுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சியில நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பலன்களை பெறப்போற ராசி தனுசு ராசி. அந்த அளவிற்கு இந்த சனிப்பெயர்ச்சி பல்வேறு நல்ல பலன்களை தரும். உங்களை வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டுட்டு வரும். நீங்க வேலைக்கு போறவரா இருக்கலாம், தொழில் செய்யறவரா இருக்கலாம், அல்லது வியாபாரம் செய்யக்கூடியவரா இருக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு துறையில் இருந்தாலும் சரி, படித்து கொண்டிருக்கும் மாணவர்களா இருக்கலாம், விளையாட்டு துறையில் இருப்பவரா இருக்கலாம், அவர் விவசாயம் செய்யறவரா இருக்கலாம், எல்லா விதத்திலும் எல்லா வயதினருக்கும் எல்லா நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களின் நிலை உயரும். உங்களோட கஷ்டமும் கவலையும் தீரக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப அருமையான மாற்றங்களையும் அற்புதமான பலன்களையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெயர்ச்சியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். சனி பகவான் ஐந்து ஒன்பது பனிரெண்டாம் இடங்களை பார்க்கிறார். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால விரய செலவுகள் குறையும். தேவையில்லாத வட்டி கட்டிட்டு இருந்தீங்கன்னா அது நீங்கிவிடும். கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களோட கஷ்டங்களும் தூக்கம் இல்லாமல் இருந்த நிலை மாறி நிம்மதியான உறக்கம் வரும். அந்த மாதிரி பல்வேறு பலன்களை சனி பகவான் தருவார். உங்களோட தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி வர மாதிரியே புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற காலகட்டம். இளம் தொழில் முனைவோர்கள் யாராவது புதிய தொழில் செய்யலாம்னு நினைத்தால் அவர்கள் முயற்சிப்பதற்கும் அது கைகூடுவதற்கும் ஏற்ற காலகட்டம். இந்த சனிப்பெயர்ச்சியில் ஐந்து ஒன்பது பனிரெண்டாம் இடங்களை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்னா, பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்வதால் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள், வீண் விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும். அபராத வட்டி கட்டிய நிலை மாறும். கடனின் பெருமளவு வந்து உங்களுக்கு கடனின் அளவு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த செலவுகள் எல்லாம் தேவையில்லைன்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களோட வருமானத்தின் பெரும் பகுதி வட்டி செலுத்துவதற்கும் அபராத வட்டி செலுத்துவதற்குமே செலவாயிட்டு இருந்திருக்கும். அந்த நிலை எல்லாமே இப்ப மாறிடும். அதனால உங்களுக்கு சேமிப்பு உயர்வதற்கும் உங்கள் கடனோட அளவு குறைவதற்கும் இந்த இரண்டரை ஆண்டு காலம் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய கிளைகள் தொடங்குவதற்கோ அல்லது நீங்க ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த தொழிலுக்கு ஏதாவது ஒரு பொருட்களை ஒரு நிறுவனத்துல வாங்குறீங்கன்னா அதை வந்து நீங்களே உற்பத்தி செய்யறதுக்கு ஒரு புதிய ஒரு நிறுவனத்தை நீங்கள் தொடங்குவதற்கு இது ஏற்ற காலகட்டம். வியாபாரத்துல வந்து எந்த பொருட்கள் அதிகமாக மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்கோ அந்த பொருட்கள் வாங்கி அதிக அளவுல கையிருப்பு வைத்து நீங்க அதிக லாபத்துக்கு விற்கக்கூடிய நிலையை சனி பகவான் தருவார். அதே மாதிரி எந்த துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த துறையில் ஒரு பங்காவது வளர்ச்சியை கூடுதலாக பெறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களோட ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு மிகவும் வலிமையாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் இன்னும் பன்மடங்கு அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து புதிய நிறுவனம் தொடங்குவதோ அல்லது புதிதா ஏதாவது ஒரு பிரான்ச் நீங்க தொடங்குறதுனாலும் செய்யலாம். அதே மாதிரி இளம் வயது தொழில் முனைவோர்கள் எல்லோருமே புதிய தொழிலை தொடங்குவதற்கு ஏற்ற காலகட்டமாக இந்த காலங்கள் நிலவுவதால் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் தனுசு ராசியினர் புதிதாக தொழில் தொடங்கணும், ஏற்கனவே நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், ஓரளவுக்கு நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அதை வச்சு நான் வந்து ஒரு நல்ல தொழில் தொடங்கலாம்னு நினைத்தால் அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நாள் தடைபட்டிருந்த திருமண யோகம் வருவதால் இப்போ நீங்க திருமணத்திற்கு வரன் பார்த்தால் உங்களுக்கு வரன் எளிதில் அமையும். உங்கள் மனதுக்கு பிடித்த உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கிற அமைப்பு இருக்கு. தொழில்ல யாராவது வந்து ஒரு அடிஷனல் இன்வெஸ்டர் யாராவது வந்தா நம்ம தொழில் இன்னும் மேம்படும் நினைத்தா நீங்க தொழிலுக்கு பார்ட்னரை இணைத்துக் கொள்வதற்கு ஏற்ற காலகட்டம். அதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் அமைவார்கள். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் வயது தம்பதியினருக்கு அல்லது ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா இரண்டாவது குழந்தை பெறுவதற்கு ஏற்ற காலகட்டம். அந்த மாதிரி அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிகழும். பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு முன்னேற்றங்கள் உறுதியாக எல்லா விதத்திலுமே தனுசு ராசியினருக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா நான் வந்து வாடகை வீட்லயே இருக்கேன், நான் வாடகை செலுத்துற அந்த தொகைக்கு நான் வந்து ஏதாவது ஒரு வீட்டை கொஞ்சம் என்கிட்ட இருக்கிற காசை போட்டு வாங்கி நான் வந்து வாடகை தொகையில இஎம்ஐ கட்டி முடிச்சிருவேன்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசியினருக்கு புதிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். புதிதாக வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டை நீங்க புதுப்பிப்பதற்கோ பழுது பார்ப்பதற்கோ ஏற்ற காலகட்டம். அல்லது வர்ணம் தீட்டுவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுவீர்கள். உங்கள் வீடோ வண்டி வாகனமோ அழகுபடுத்துவதற்கும் பழுது நீக்குவதற்கும் அதை புது பொலிவுடன் நீங்கள் புதுப்பிப்பதற்கும் ஏற்ற காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு திகழும். கோர்ட்ல ஏதாவது ஒரு வழக்கு உங்க சொத்து சம்பந்தமாகவோ அல்லது உங்க வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட பிரச்சனை, தொழில் வியாபாரத்துல பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு அவதூறு வழக்குகள் இந்த மாதிரி நீதிமன்றத்தில் இருந்தால் அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். உங்களோட வழக்குகள் முடிவுக்கு வரும். அது நீதிமன்றத்தில் தீர்ப்பாகவோ அல்லது நீதிமன்றத்துக்கு வெளியில் பெரியவர்களின் முன்னிலையில் நீங்கள் பேசி தீர்த்து கொண்டு சமாதானமாக செல்லும் நிலையும் ஏற்படும். ஒரு சில தனுசு ராசியினருக்கு பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஒரு சில தனுசு ராசிக்காரங்க பல்வேறு கஷ்டங்களையும் மன உளைச்சல்களையும் வேதனைகளையும் வெளியில சொல்ல முடியாம குடும்பத்துல கூட பகிர்ந்துக்க முடியாம உங்க மனசுக்குள்ளேயே வச்சு நீங்க புழுங்கி கொண்டிருந்திருப்பீர்கள். அதை மனதுக்குள் வைத்து நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். அந்த நிலை எல்லாமே மாறிவிடும். இனம் புரியாத பயம் நீங்கிவிடும். உங்களோட மன அழுத்தம், மன இறுக்கம், மன பதட்டம் எல்லாமே நீங்கிவிடும். நீங்க வந்து பழைய உத்வேகத்துடனும் ஒரு புதிய புத்துணர்வோடும் நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி இருப்பதால் பல்வேறு விதத்தில் உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்விலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, வேலையிலும் அனுகூலங்கள் காணப்படுவதால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை உங்கள் வாழ்வில் தந்து உங்களை வாழ்வில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு, ஒரு உன்னதமான பதவியிலும் ஒரு உன்னதமான இடத்திலும் அமர்த்தி அழகு பார்க்கும் சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். பதவிகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், கடன் நீங்கும், கஷ்டம் விலகும், தீராத நோய் தீரும், திருமண தடையால் பாதித்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு, தாமதமான நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இரண்டாவது குழந்தைக்கான பாக்கியமும் கிடைக்கும். வீடு வாங்குவீர்கள், வீட்டை புதுப்பிப்பீர்கள், புதிய தொழில் தொடங்குவீர்கள், வியாபாரத்தில் விற்கக்கூடிய சரக்குகள் அதிக அளவில் உங்கள் கையிருப்பில் இருக்கும்.
எல்லா விதத்திலுமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு அருமையான கிரக அமைப்பு தனுசு ராசியினருக்கு காணப்படுவதால் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியை உங்கள் வாழ்வில் ஒரு மறக்க முடியாத சனிப்பெயர்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், ஏழரை சனி முடிஞ்சும் மறுபடி எதுக்கு பரிகாரம்னா, இது ஏழரை சனிக்கான பரிகாரம் அல்ல. ஏழரை சனி முடிந்த பிறகு சனி பகவானுக்கு நன்றி தெரிவித்து பல்வேறு வாழ்க்கை பாடத்தையும் அனுபவ பாடத்தையும் கற்றுக் கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நீங்க திருநள்ளாரோ அல்லது தேனி பக்கத்தில் இருக்கும் குச்சனூர் அல்லது திருக்கொள்ளிக்காடில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு முறையாவதும் சென்று அங்கு சனிக்கிழமை நாளில் வழிபட்டு விட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளில் அதிக பலனை பெறக்கூடியதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசியான தனுசு ராசியினருக்கு எண்ணற்ற மாற்றங்கள், ஏராளமான வாய்ப்புகள், பல்வேறு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அற்புதமான ஒரு அருமையான காலகட்டமாக திகழும். அப்படிப்பட்ட அனைத்தையும் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க உங்கள் சார்பாக சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்து நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.